ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர்கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் ஒவ்வொரு மாதமும் மாத பலன்களை சொல்லும் பொழுது ஒன்றாம் வீடு இரண்டாம் வீடு என்று அந்த வீட்டில் உள்ள கிரகத்தையும் வீடு கொடுத்தவர், சாரம் கொடுத்தவர், பார்வை, சேர்க்கை என்று ஒவ்வொன்றும் ஆராய்ந்து ஒவ்வொரு வீட்டிற்கு ஒன்றாம் வீட்டிற்கு என்ன பலன், ரெண்டாம் வீட்டிற்கு என்ன பலன் என்று மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்கின்றோம். பலர் இவ்வளவு விஷயங்களா பன்னெண்டு வீட்டிற்கும் உண்டான விஷயங்களா நடக்கும் என்று பலர் நேரிலும் தொலைபேசியிலும் கேட்கின்றார்கள், கமெண்டிலும் கேட்கின்றார்கள். உண்மைதான், எல்லா காலத்திலும் எல்லா மனிதர்களுக்கும் பன்னெண்டு வீட்டிற்கு உண்டான தசை உலகத்திலே யாருக்கும் நடக்காது. ஏதோ ஒரு வீட்டிற்கு உண்டான தசையும் மற்ற வீட்டுக்கு உண்டான புத்தியும் தான் நடக்கும் பெரும்பான்மையானவர்களுக்கு. உதாரணத்திற்கு ஒன்றாம் வீட்டு ராசியாக இருந்தாலும் லக்னமாக இருந்தாலும் ஒன்றாம் வீட்டு அதிபதி தசை நடந்தால் அந்த கிரகம் வலிமையாக இருந்தால் அதற்கு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் என்று ஒன்றாம் வீட்டிற்கு உண்டான பலன்களும் உதாரணமாக அற்புதமான வகையில் நடக்கும். உடன் புத்தி ஐந்து கூடியவராக இருந்தால் அவர்கள் மனதில் உள்ள கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் அதிர்ஷ்டங்களும் பெருவாரியான வகையில் நடக்கும். அதேபோல் உதாரணமாக ரெண்டு பதினொன்று கூடியவர்கள் தசையோ புத்தியோ நடந்தால் பணம் பல வகையில் வரும். பத்தாம் வீட்டிற்கு நடந்தால் பதவிகள் வரும். மூன்றாம் வீடு நடந்தால் வீரம், இளைய சகோதரருடைய ஒத்துழைப்பு, வெற்றி, எடுத்த காரியங்கள் முயற்சி என்று பலவிதமான நன்மைகளும் உண்டாகும். நாலாம் வீட்டிற்கு உண்டான தசைகளோ அல்லது புத்திகளோ நடந்தால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் என்று எல்லா வகையான நன்மைகளும் நடக்கும். ஆக ஏதோ ஒரு வகையில் ஒரு வீட்டிற்கும் மற்றொரு வீட்டுக்கும் உண்டான தசா புத்திகள் தான் பெரும்பான்மை நடக்கும். ஒரு சிலருக்கு ஆரம்பத்தில் தசை நடந்தால் சுய புத்தியும் ஒரு தசையில் ஆரம்பமான தசையும் புத்தியும் ஒன்றாக இருக்கும். ஆக மொத்தத்தையும் ஏன் நாங்கள் சொல்கிறோம் என்றால், சொல்கின்ற விஷயங்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களை நிச்சயமாக தொடர்பு பண்ண வேண்டும். ஒரு சிலருக்கு ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய தசைகள் நடக்கலாம், அவருக்கு ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய பலன்கள் கெடுதல் கெடு பலன்களாக இருக்கலாம் என்பதே அடிப்படை விஷயம். அதே வேளையில் அந்த வீட்டிற்குண்டான சொந்த கிரகங்கள் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் வலிமை பெற்று அதற்குண்டான தசாபுத்திகள் நடந்தால் நாங்கள் சொல்கின்ற பலன்களுக்கு மேலாக உங்களுக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். நாங்கள் கெட்ட பலன்களை ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய விஷயங்களை சொல்லும்போது உங்களுடைய ராசிக்கோ லக்னத்திற்கோ சொந்த ஜாதகத்தில் யோகமான தசாபுத்தி வலிமையாக இருந்தால் நாங்கள் சொல்கின்ற கெடுதலுக்கு மாறாக நல்ல விஷயமே நடக்கலாம். ஏன் நாங்கள் இவ்வளவு சிரமப்பட்டு பன்னெண்டு விஷ பன்னெண்டு வீட்டிற்கும் உண்டான விஷயங்கள் சொல்கிறோம் என்றால், யாருக்கும் எந்த நபராக யாராக இருந்தாலும் இதை பார்த்தால் அவருடைய பார்க்கின்றவர்களுக்கு நமக்கு சொல்கின்ற பலன்கள் அவருடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நமது பலன்கள் ஏதோ ஒரு வகையில் நிச்சயமாக தொடர்பு ஒவ்வொருவரையும் கட்டாயம் அடைந்தே தீரும் என்கின்ற காரணத்தினால்தான் ஒவ்வொரு வீட்டிற்கு உண்டான பலன்களையும் ஆராய்ச்சி பூர்வமாக ஆராய்ந்து ஜோதிட இலக்கண விதிகளின்படி சொல்கின்றோம். அதற்காகத்தான் நீங்கள் கே கேட்ட கேள்விக்கு உண்டான பதிலே ஆகும். ஏன் இவ்வளவு விஷயங்கள் பன்னெண்டு வீட்டிற்கும் என்று சொல்கிறேன் என்றால், எல்லோருக்கும் ஒருவரை போல மற்றவருக்கு நடக்காது, மாறி மாறி தான் நடக்கும். அதற்காகத்தான் இவ்வளவு சிரமப்பட்டும் அக்கறையோடும் உங்களுக்கு நிச்சயமாக நாம் சொல்கின்ற பலன்கள் ஏதோ ஒரு வகையில் நிச்சயமாக தொடர்பு படுத்த வேண்டும் என்கின்ற காரணத்திற்காகத்தான் சொல்கின்றோம். ஆனால் அடிப்படை விஷயத்தில் நாங்கள் சொல்வது எவ்வளவுதான் சொன்னாலும் ராசிக்கும் லக்னக்கும் என்ற விளக்கத்தோடு சொன்னாலும் சொந்த ஜாதகத்தில் உங்களுடைய சொந்த ஒவ்வொரு மனிதனுடைய சொந்த ஜாதகம் வலிமை பெற்று அதற்குண்டான யோகமான தசாபுத்தி நடக்கும்போதுதான் இந்த கோச்சார பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலே நிச்சயமாக கை கொடுக்கும். அதே வேளையில் அப்படி இல்லாமல் ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய தசை நடந்தாலும் வலிமையான ஜாதகமாக இருந்தாலும் பெரிய பாதிப்பு வராது என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயமாகும். அதனால்தான் ஜோதிடத்தில் பலவிதமான முரண்பாடுகள் உண்டாகின்றது. விதியும் விதி விலக்குகளும் இங்கே ஏராளமாக உள்ளது. ஒருவரை போல் மற்றவருக்கு இருக்கவே இருக்காது என்பதுதான் அடிப்படை சூட்சமான விஷயம். இது இதற்காகத்தான் நாங்கள் பன்னெண்டு வீட்டிற்கு உண்டான விளக்கங்களை தருகிறோம் என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த விளக்கங்களை நாங்கள் இப்பொழுது சொல்கின்றோம். நீங்கள் நிச்சயமாக பார்த்தால் ஏதோ ஒன்றாம் வீடிலிருந்து பன்னெண்டாம் வீடு வரை சொல்கின்ற பலன்கள் ஏதோ அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் சொந்த ஜாதகத்தின் வலிமையும் அதற்கேன் அதற்குண்டான தசாபுத்திகளுக்கேற்றவர் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் நாங்கள் சொல்கின்ற விஷயம் மாதா மாதம் நிச்சயமாக தொடர்பு படுத்தியே தீரும் என்கின்ற ஆணித்தரமான நம்பிக்கையில் தான் நாங்கள் சொல்கிறோம் என்பதை இதன் மூலமாக நாங்கள் தெ தெரிவித்துக் கொள்கின்றோம். வழக்கம் போல நாம் மார்ச் மாத பலன்களை மிக விரைவிலே பார்க்க உள்ளோம். நன்றி, வணக்கம்.